நமஸ்காரம் சத்குரு. வாழ்க்கையில் ரிப்பீட்டேட்டிவ் நடந்துனே இருக்குது, அது நமக்கு தெரியுது, அதே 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 நடந்துனே வருது. ஆனால் ஸ்பிரிச்சுவலாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது, தியானம் பண்ணும்போது அது எல்லாம் கூட ரிப்பிட்டேட்டிவ் இருக்கிற மாதிரியே இருக்குது.
ஏன்னா ஸோ லைஃப்பில் டெய்லி சூரியன் கரெக்டாக டைமுக்கு வர்றான். ஒரு நாள் லேட்டாக வாயான்னா கேட்க மாட்டான். ஒரு ஒரு நாள் பால்கார வரமாட்டான், ஒரு ஒரு நாள் நியூஸ் பேப்பர் வராது, இன்னொரு நாள் இன்னொன்று வராது. ஆனால் இவனு வந்தே இருக்கிறான். கொஞ்சம் டிசம்பரில் கொஞ்சம் லேட்டாக தானே வர்றான் பாவம். மனிதனுடைய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, ரெண்டு ரொம்ப முக்கியமான குணங்கள் இருக்குது மனிதனுக்கு. இந்த ரெண்டு குணங்கள் எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு நிறைய பேருக்கு புரியல. இதுக்கு என்ன சொல்கிறோம்னா, ஞாபக சக்தி, கற்பனை சக்தி. நமக்கு வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே ஞாபகம் இருக்குது. இது உபயோகப்படுத்தி நாம் கற்பனையில் நமக்கு ஒரு நாள், அடுத்த நாள் நாம் உருவாக்குறதுக்கு நமக்கு ஒரு சக்தி இருக்குது. மித்த விலங்குக்கு எல்லாமே இந்த மாதிரி சக்தி இந்த அளவுக்கு இல்லை, ஒரு அளவுக்கு இருக்கலாம் அவருக்கு. இந்த உலகத்தில் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இந்த அளவுக்கு ஞாபக சக்தி, இந்த அளவுக்கு கற்பனை சக்தி இருக்குது. இந்த ஞாபக சக்தி இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணீங்க? ஓ, நேற்று சூரியன் வந்துட்டான், எனக்கு சூரியன் வந்துட்டான், நேற்று காஃபி குடிச்சிட்டேன், எனக்கு காஃபி குடிச்சிட்டேன், இன் நேற்று சாம்பவி பண்ணிட்டேன், எனக்கு பண்ணிட்டேன், எல்லாமே ரெப்பிட்டேட்டிவாக இருக்குது. என்ன உங்களுக்கு புரியலன்னா, நேற்று இருந்த மனிதன் இப்போ இல்லை, ஞாபகத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் உடலில் கூட நேற்று இருந்த செல்லு எனக்கு இல்லை உங்களுக்குள்ள, தெரியுமா? நிறைய மாறி போச்சு. ஆனால் உங்கள் அனுபவத்தில் இந்த ஞாபக சக்தி எங்கே வச்சுக்கணும், கற்பனை எங்கே வச்சுக்கணும்னு தெரியல, எல்லாமே கலந்து போச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ கூட பாதிக்குதா? என்னம்மா எக்ஸ்பர்ட் எவ்வளோ பேர் இருக்கீங்க சொல்லுங்கம்மா. பாதிப்பு எக்ஸ்பர்ட் இருக்கீங்களே? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ கூட வலிக்குதா இல்லையா? நாளானுக்கு நடக்கிறது அப்போவே வலிக்குது, இன்னும் நடக்காதது அப்போவே பாதிக்குது. நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ இருக்குதா? இப்போ இருக்குதா? இல்லை. ஆனால் பாதிக்குது. இல்லாததை நம்ம பாதிச்சா பைத்தியம் தானே? கேட்குறேன் நான் நான் சொல்லலை, நான் கேட்டேன். இங்கே இல்லாததை நம்ம பாதிக்குது, இதுக்கு பைத்தியம் தானே சொல்லுவாங்க. நான் இல்லை, நீங்கள் மெடிக்கலாக கேட்டுக்கோங்க. இங்கே இல்லாதது சும்மாவே பாதிப்பு வந்தால் நமக்கு இதுக்கு பைத்தியம் தானே சொல்கிறாங்க. என்ன பைத்தியத்து கூட்டம் ரொம்ப சேர்த்துட்டீங்க, அதனால உங்களுக்கு யாரும் சொல்ல முடியல. எல்லாரும் அதே மாதிரி நிலையில் இருக்கிறதுனால இதே சரின்னு சொல்லிக்கிறாங்க. டெமோக்ரஸி தானே இது. எல்லாமே அதிகமான கூட்டம் எது சொல்லுதோ அதே தானே. பைத்தியத்து கூட்டம் ரொம்ப வளர்ந்து போயிடுச்சு. அவர் சொன்னதுதான் நேற்று நடந்தது. இது வாழ்க்கை பாதிக்கிறது இல்லை, இது உங்கள் கற்ப உங்கள் ஞாபக சக்தி பாதிக்குது, உங்கள் கற்பனை பாதிக்குது. என்னத்துக்கு? உங்கள் மனம் எப்படி நடத்துக்கிறதுன்னு புரியல உங்களுக்கு. ஞாபக சக்தி கற்பனை ரெண்டு எடுத்துடலாமா உங்களுக்கு? எடுத்துட்டான் அமைதியாக இருக்கலாம். வாழ்க்கையில் இருக்கிற வாய்ப்பு எல்லாமே எடுத்துட்டா அமைதியாக தான் இருக்கும். ம் சத்துட்டா அமைதியாக தானே இருக்கும் எல்லாமே. உங்களுக்கு அமைதியாக இருக்கும், எல்லாருக்கும் அமைதியாக இருக்கும். ஆளை சத்துட்டான், இதுக்கு அமைதி அதுக்கு அமைதி தானே. இப்போ எப்படி பாதி கொலை பண்ணிக்கிறது எப்படின்னு பார்க்குறீங்க. முழுமையாக தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தைரியம் இல்லை, அதனால பாதி உயிர் எடுத்துட்டா அமைதியாக இருக்க முடியுமோ என்னமோ நினச்சிக்கிறீங்க. ஆனால் அப்படி இல்லை. நான் ஒரு வேலை பண்ணுறேன், உங்கள் உங்கள் கழுத்தை இப்படி பிடிச்சிடுவேன், முழுமையாக பண்ண மாட்டேன், பாதி பிடிச்சி விட்டுடுவேன், இப்படியே பிடிச்சிடுவேன். சுக்கமாக இருக்குமான்னு கேட்குறேன். சுக்கமாக இருக்குமா? பாதி உயிராக வச்சுக்கிறது சித்திரவதை தானே. அதுதான் நடக்குது. இது வாழ்க்கை பற்றி இல்லை, இது ஆன்மீகத்தை பற்றி இல்லை. பாதி உயிர் எதுக்கு பாதி உயிராக பண்ணும்? முழு உயிராக நடந்தால் ஏதோ ஆயிடுச்சுன்னா என்ன ஆகிடும்? வாழ்க்கை அனுபவத்தில் வந்துடும். வாழ்க்கை அனுபவத்தில் வரக்கூடாதுன்னா தற்கொலை பண்ணிக்கொண்டு தானே முழுமையாக. எல்லாமே கட்டாயமாக நடக்குது. ஞாப ஞாபக சக்தி கூட கட்டாயமாக நடக்குது, கற்பனையும் கட்டாயமாக நடக்குது. நீங்கள் நடத்துகிற மாதிரி நிலையில் வச்சுக்கலாம். வேணும்னா ஞாபக சக்தியில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம், வேணும்னா கற்பனை ஓட்டிக்கலாம். அப்படி இல்லை, எங்கே உட்காந்தாலும் ஓடுது.
இப்போது நாம் உணவு சாப்பிட்றோம், கொஞ்சம் கவனமாக ரசித்து சாப்பிட்டா நல்லா இருக்குதா உணவு? நல்லா இருக்குதான்னு கேட்க. சாப்பிட்டா அடுத்த நாள் நாம் டாய்லெட் போகணும், அது முடிச்சுட்டா நல்லா இருக்குதா உடலுக்கு? இப்போது இது நடந்தே இருக்குது, அது நடந்தே இருக்குது, இடைவெளி இல்லாமல் நடந்தே இருக்குது. எப்படி இருக்கும் வாழ்க்கை, நல்லா இருக்குமான்னு கேட்குறேன். அவ்வளோதான் நடக்குது. ஞாபக சக்தி என்ன, நாம் கிரகிச்சது பல விதமாக நமக்குள்ளே எடுத்தோம். கற்பனை என்ன, நாம் வெளியே போடுறது. ரெண்டு நம்ம விருப்பத்துக்கு நடந்தால் தானே நல்லாயிருக்கும். இப்போது கட்டாயமாக நடக்குது. இதனால ஞாபகத்தில் சிக்கி போனவங்க எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது. கற்பனையில் சிக்கி போனவங்க எங்கே இருக்கிறேன்னு தெரியல, என்னமோ நடந்து போகுது, உயிர் உணர முடியல, அவ்வளோதான். இது எப்படி பிரச்சனைன்னா, இது பரிமாணத்து பிரச்சனை. நீங்கள் பாதி மூளை எடுத்துட்டா சுக்கமாக இருப்பீங்க, ஞாபகமும் இருக்காது, கற்பனையும் இருக்காது, சும்மா உட்காந்துக்கலாம். இது யோகான்னு நினச்சிக்குவாங்க நிறைய பேர். உயிருக்கு இருக்கிற வாய்ப்பெல்லாம் எடுத்துட்டா ஆ பிரச்சனை இருக்காது, பிரச்சனையும் இருக்காது, வாய்ப்பு இருக்காது. அதுக்கு தானே சாவுன்னு சொல்கிறோம். சத்தவனுக்கு பிரச்சனையும் இல்லை, வாய்ப்பு இல்லை, அப்படி தானே? இப்போவே அப்படி பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிறீங்களான்னு கேட்குறேன். இப்போவே அப்படி பிரச்சனை பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிறீங்களா? இல்லை. வாய்ப்புன்னு இருந்தால் அது நாம் இன்னொரு நோக்கத்துலேருந்து பார்த்தா அது பிரச்சனையாக தெரியும்.